நீ இத அடி.
வலிச்சிட போதுடா காயினுக்கு.
அங்க நிலஞ்சனா கொடு. அடி. இந்த விதை இப்படி பண்ணும், அப்பதான் போகும். நீ அடி கணம்.
ஆ, கனோமிக்கா எடுத்துக்கோ.
அடி. அவன்கிட்ட கொடு.
சஸ்வந்தே,
அங்க வச்சு அடி, கோட்ல வச்சு.
எந்த இடத்துல வைக்கணும்னு சொன்னேன்? கீழே வை, கீழே. சரியா வைக்கல நீ, சரியா வையே. ஒரு காயின் கூட நவரல. என்ன இவ்வளோ நாள் விளையாடுறீங்க?
அடி அடி.
இந்த காயின் போகிற மாதிரி அடி.
இங்க பாரு, இங்க இப்படி தட்டுறா.
ம், ஓகே. நிலஞ்சனா என்ன எங்கெங்கேயோ தேடிட்டு போகிற? கீழே வச்சு எடுத்துப்பா. திருப்பி நிலஞ்சனாக்கு இன்னொரு சான்ஸ் கொடு.
வேகமா அடி. நீ எடுத்து வச்சு அடி.
ம், கனோமிக்கா பட்டுன்னு எடு. ம்,
ம். ம்.
வலிக்க போகுது.
நீ எடுத்து அடிமா. இந்த காயினை பார்த்து அடிக்கணும், நகரணும் காயின்.
ம், கலைக்கணும் அந்த இடத்த. கனோமிக்கா நல்லா வேகமாடி, நல்லா நல்லா தள்ளு. தியாசே,
இந்தா, இந்தா. இந்த பாரு, அதுல டச் ஆகணும். வேகமா அடி. Very good. இந்தா நீ அடி. இங்க பாரு, இதை நோக்கி அடி.
அதை பாரு, அவன் கலைச்சிருக்கான் பாரு. அதே மாதிரி வேகமாடி.
இதை நோக்கி அடி. வேகமா அடி. யாரு?
ம், போய் வெளியிலயே போயிட்டுது.
வைட்டா கொடு. பாதம் அடி. போதும் போதும், அவன் கொடு. எடுத்து அடி, மணி அடி கணம். கணம் அடி.
கனோமிக்கா, கனோமிக்கா கொடு. ம், இப்போதான் கொஞ்சம் ஃபாஸ்ட் வந்திருக்கு எல்லாருக்கும். சஸ்வந்தே, நல்லா வேகமாக அடிக்கணும்.
இந்தா, நீ அடி.
என்னண்ணா எலி பிடிக்கிற?
இங்க பாரு. அடிமா, நீ எடுத்து அடி. அடி. நீ அடி.
என்ன கனோமிக்கா அதை உள்ளே போட்ட?
மைனஸ் மைனஸ்.
நல்லா அந்த காயின் அடிங்க வேகமா.
இந்தா அடி. பாரு, இங்க பாரு விஷ்ணு, இப்படி அடிக்கணும்.
படுத்துக்கிறா விஷ்ணு. ஆனா
அடி. போதும் போதும். இந்தா நீ அடி. நீ அடி.
கலைங்க அந்த கும்பலை கலை.
அடி. Very good, super. ஏய், அங்கே ஏய், அதுல போய் விழணும். அப்பதான் ஒரு பாயிண்ட் உனக்கு. அந்த காயின் அட்ரா, நீ அட்ரா. நீ அடி. நிரஞ்சனா எடுத்து அடி.
என்ன மைனஸ் பாயிண்ட்லயே இருக்கிறீங்க, அதை வேற கை தடிக்கிறார் சாரு.
அவரை போய் அதை பட்டுச்சான். நீ எடுத்து அடிமா. இங்க வச்சு அடி. இந்தா. இங்க பாரு. அடிக்கணும். இந்தா, நீ அடி.
நிலஞ்சனா நல்லா வேகமா அடிக்க மாட்டியா?
கையடா. அத பார்த்து அடிக்கணும். அடி.
இந்த பக்கம் வா.
ம்.
அவங்க அக்காங்கன்னா அக்கா அப்பதான் வாயிலிருந்து தூக்கு.
நவுத்திட்டான். அடி அடி.
ஏய் இவன் தானே வரணும், நீ விஷ்ணுடி.
விஷ்ணு இந்தா.
கையெடுப்பா.
அடி. நிரஞ்சனா அடி.
அது பெரியவங்க விளையாடணும். உனக்கு இன்னும் வயசு வரல, விளையாடலாம்.
இந்தா கனவு நீ அடி.
விஷ்ணு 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 என்ன உட்காந்துருக்க கம்மனே? உன் சான்ஸ் வருது இல்லையே, டக்குன்னு வாங்கி வா, அடிக்க மாட்டியா?
அடி.
எலி பிடிக்கிறான் பாரு.
நீதான் நிரஞ்சனா.
என்னம்மா இது? அவங்களாம் முடிச்சதுக்கு அப்புறம் விளையாடலாம்.
நீ இத பார்த்து அடி. ஏதோ ஒண்ணு இந்த பக்கமும் இருக்கு, இந்த பக்கமும் இருக்கு. அடி
அது கீழே போய் பாப்பா.
அடி அடி.
கீழே யாராச்சும் சொல்றது உனக்கு ஏதாவது கேக்குதா?
அடா
அவங்க விளையாடி முடிக்கட்டும்.
சஸ்வந்த்
நீ போய் விளையாடு.
நல்லா வேகமாடி. என்ன
அடி.
விஷ்ணு அப்பப்ப வேகமா அடிக்கிறேன், என்னமே எலி பிடிக்கிற. ம். நிலஞ்சனா நான் மேல வேகமாடி.
அடி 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 அடி.
என்ன கனோமிகா போர்டை விட்டு வெளியில வர அளவுக்கு அடிச்சிருக்க.
ஒழுங்கா அடி.
ஒழுங்கா அந்த ஒரு காயினாவது விழணும்.
அடி அடி அடி. இந்தா, நீ அடா. இந்தா, நீ அடி. ஏய், இரு இரு.
ஏய் விஷ்ணு.
இந்தா. அவங்களே கொஞ்சம் தேறிட்டாங்க. நீதான் அடி நிரஞ்சனா.
இதோ விஷ்ணு.
விஷ்ணு நல்லா வேகமாக அடிக்கணும்.
இந்தா நீ அடிக்கணும். இது இவன் அடிக்கணும். நான் அடிக்கணும். தர்மேஷ் கரெக்டா பார்த்துன்னு இருக்கிறாரு. இந்தா, அடி. இந்தா அடி. இந்தா நீ அடிடா.
இன்னும் வெளியிலே போகிற அளவுக்கு அடிக்கிற.
இந்தா அடி. விஷ்ணு அடி. இங்க வச்சுதான் அடிக்கணும், அடி.
ம், ஓகே. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணே. வெளியில் வரைக்கும் போயிடுச்சு.